ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, SBI net banking user name வந்து உங்களுக்கு மறந்து போச்சுன்னா அதை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும்.
ஃபஸ்ட்டு உங்கள் நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் லாகின் பாஸ்வேர்ட் அப்படி கேட்க பார்த்தீங்களா, அதை கொடுங்க. அதை கொடுத்தோடனே இந்த மாதிரி ஃபர்கெட் my login password கேட்கும். அதை கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா மறுபடியும் ஃபர்கெட் யூசர் நேம் கேட்கும். அதை கொடுங்க. அதை கொடுத்துட்டு இதை வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உள்ளே போனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா CIF number கேட்கும். உங்களுடைய பேங்க் உங்கள் பாஸ்புக்கில் இருக்கும் அந்த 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 நம்பர் இருக்கும். அதை பார்த்து இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், சிஎஃப் நம்பர் இருக்கும், IFSC கோடு இருக்கும். கரெக்டாக சிஎஃப் நம்பர் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கொடுத்துவாங்க. எந்த கண்ட்ரின்னு அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். அதனால தான் இது ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கேட்கும். அதை கரெக்டாக பார்த்து கொடுவாங்க. ஏன்னா அப்போ அதில் தான் அந்த ஓடிபி போகும். ஓடிபி வச்சு தான் நம்ம வந்து வெரிஃபை பண்ண முடியும். அதனால் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ட்ரி பண்ணிவிட்டு இதில் வந்து கேப்சாவை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. கேப்சாவை என்ட்ரி ஃபில்அப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஓடிபி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு தான் அந்த ஓடிபி வரும். அதாவது ஒன்ஸ் ஒரு வாட்டி கொடுக்கும்போது வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை பார்த்து கரெக்டாக கொடுங்க. இல்லைனா நீங்கள் வேறு நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த உங்களை பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த நம்பர் கொடுத்துறீங்களோ அந்த நம்பருக்கு தான் அந்த ஓடிபி போயிருக்கும். அதாவது அந்த நம்பர் வந்து பார்த்துட்டு கரெக்டாக கொடுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு மெசேஜ் வந்துடுச்சு. நான் மெசேஜ் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எஸ்பிஐலேருந்து வந்திருக்கு ஓடிபி. இந்த கீழே பாருங்கள், OTP to now your State Bank internet banking user name is அப்படின்னு கேட்டு இந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா இந்த ஓடிபி வந்து அதில் கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. கொடுத்தா ஸ்க்ரீன்லேயே லாகின் யூசர் நேம் is அப்படின்னு கேட்கும். அதாவது உங்கள் ஓடிபி இதிலே வந்துடும். இதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.